டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா அந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கம்மியான பரப்பளவில் லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய மொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. மண்ணினுடைய தன்மை பார்த்திங்கன்னா மணல் சாரியான ஒரு பூமி. தண்ணி ஈல்டு இதில் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ரோட் ஃபேஸிங் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கும் இதில் இருக்குது. காரியாபட்டி சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், நம்ம எளிமையாக பயணம் செய்து கொள்ள முடியும் அந்த மாதிரியான ஒரு இடம். அதுபோல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கம்மியான பரப்பளவு கொண்டது. ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டு. ஸ்க்ரீனில் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு ரீசனபிளான பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நிலத்தை பற்றின மேலும் விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.